பெண் கவிஞர்களின் நவீன கவிதைகள் தொடரை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பர்களுக்கு இனிய வணக்கம். இயல்பாக ஒரு பெண்ணுடன் உரையாடுவதில் அல்லது உறவாடுவதில் ஒரு ஆணுக்கு ஏன் இவ்வளவு அசௌகரியங்கள் ஏற்படுகிறது என்கிற கேள்வி ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளும் எழாமல் இல்லை. அது ஒரு அழுத்தி முடிச்சிடப்பட்ட சிக்கலாக கருத வேண்டிய அவசியமில்லை என பெண் எப்படியெல்லாம் வெளிப்படுத்தினாலும் நவீனம் பின்னவீனம் என்ற வெற்று கூச்சல்களுக்கு மத்தியிலும் ஆண் தான் ஒரு ஆண் என்பதை முழுமையாக நிரூபிப்பதில்தான் முழு கவனத்தையும் செலுத்துவதாக பெண் ஒவ்வொரு கணமும் உணர்கிறாள் என்பதில் யாதொரு பிழையும் இல்லை என்றே தோன்றுகிறது. ஒரு ஆண் தனக்கு மிக நெருக்கமான அல்லது அணுக்கமான அம்மா, அக்கா, தங்கை தவிர்த்து பிற பெண்கள் மீது எம்மாதிரியான பார்வைகளையும் பதட்டங்களையும் கொண்டுள்ளான் என்பதை ஃபெரமோன் குடுவை என்ற தொகுப்பில் சுசித்ரா மாரன் வெளிப்படுத்துவதில் தார்மீக நியாயம் இருக்கத்தான் செய்கிறது. அவன் என் விரல் பிடித்து நடந்தான், அதே விரலைத்தான் நீயும் பிடித்திருக்கிறாய். அவன் வாசல் தாண்டுகையில் உண்டான அதே பதற்றம் நீ தாண்டுகையிலும். அவனிடம் சொன்னதைப் போலவே என் எல்லா கதைகளையும் உன்னிடமும் சொல்கிறேன். அவனைப் போலவே நீயும் மாறிப்போகிறாய். விரட்டி விட்டதாக நான் பீற்றிக்கொண்ட ஆண் பேய் அவனை பிடித்தது போலவே உன்னையும் பிடித்து விட்டது. நீங்கள் இருவரும் ஆணான பின்னர்தான் உணர்கிறேன், அக்காவாக அம்மாவாக மட்டும் உங்களிடம் இருந்திருக்க வேண்டும். ஆண் மையம் என்பது பெண்வயமான கனவுகளை காண்பது மட்டுமல்ல, பெண்ணின் கனவுகளை உருக்குலைப்பதும் தான் என்பதை உற்று நோக்கித்தான் அறிய வேண்டும் என்பதில்லை. கனவு நனவின் தொடர்ச்சி என்பதெல்லாம் பெண்ணை பொறுத்து நனவிலி நிலையில் நிகழ்வதாகவே இன்னமும் கூட உள்ளது. வாள்களோடு கனவில் வந்த ராஜகுமாரன்கள் வேறுபட்ட வடிவில் வேறுபட்ட சிந்தனைகளோடு வதை முகாம்களுக்கு வழிகாட்டுகிறார்கள். நிலம், கல்வி, வேலைவாய்ப்பு, மன உறுதி, போராடும் குணம், வாழ்வை எதிர்கொள்ளும் பக்குவம் சார்ந்து பெண்ணுக்குள் எழுந்துள்ள 75% மாற்றங்கள் ஆணை வேறு வேறு முறைமைகளில் பெண்ணை வீழ்த்துவதற்கான செயல்பாடுகளையும் சொல்லாடல்களையும் நோக்கி திசை திருப்பியுள்ளன என்பது எந்த ஒரு ஆணுக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாத கசப்பான உண்மையாகவே இருக்கும் என்பதை நம்மிடையே இருந்த நீள்கோடு வட்டமான போது நாம் இணைந்திருந்தோம். செம் முக்கோண எச்சரிக்கை மதித்து செய்து கொண்டோம். வட்டத்திற்குள் ஒரு சதுரம், ஒரு செவ்வகம். அதுவரை அழகாகத்தான் இருந்தது வட்டம். நுகர்வு கலாச்சார தூண்டில்களில் ஆசையும் தேவையும் குழைத்து செய்த புழு உணவு உண்டு பெருக்க இயலாமல் இழுவைத்தன்மை இழந்து தெரித்த கோட்டு துண்டங்களில் நாம் எங்கன தேடித் தொலைகின்றன சதுர செவ்வகங்களின் கனவுகள் என்ற சுசித்ரா மாறனின் தேவைகளில் தொலையும் கனவு ஆணின் ஒரு அசட்டு புன்னகையுடன் எளிதில் கடக்கப்பட்டுவிடும்தான் என்றாலும் ஒரு மெல்லிய அதிர்வை ஏற்படுத்தினால் கூட போதும், அது பெண்ணுக்கான வெற்றிதான் என்பதில் யாதொரு ஐயமும் இல்லை. ஆனால் பா. மகாலட்சுமியின் கனவு பெண்ணுக்குள் ஆணை ஒரு கோழிக்குஞ்சை போல அன்பால் இறுக பொத்தி தன் கனவுக்குள் ஒன்றிணைக்க வைப்பது. இதை காதல், அன்பின் அளப்பரிய வெளிப்பாடு, ஆணை ஆணின் போக்கிலேயே எதிர்கொள்ளும் உத்தி என எப்படி வகைமைப்படுத்தினாலும் எனக்கு கவலையில்லை. என்னை பொறுத்து என்போல் ஆணும் ஒரு சக உயிரியே என்பதாக உள்ளது. சட்டென நனைத்து போகிற மழை போல் இல்லை, நின்று கொளுத்துகிற வெயில் போல் நிதானமானது பிரியமானவர்களின் அன்பு என்ற கவிதை. கொளுத்துகிற வெயில் என்கிற பதம்தான் பாலின வேறுபாட்டை மையப்படுத்துகிறது. பெண் குறித்த பார்வைகள் ஆண் பெண் இருவரது அக மற்றும் புற உணர்வுகளில் வயது வேறுபாட்டுக்கு தக எவ்வாறு வெளிப்பட்ட போதிலும் அவற்றையெல்லாம் புறந்தள்ளி பெண் எவ்வாறு தன்னை முன்னிலைப்படுத்துகிறாள் என்பதை கூழாங்கற்கள் உருண்ட காலம் என்ற தொகுப்பின் மூலம் இவ்வாறு வெளிப்படுத்துகிறார் பா. மகாலட்சுமி. கூழாங்கற்களின் உருண்ட காலம் ஒருபோதும் பின்னோக்கியதில்லை. இடறி விழும் இடமெல்லாம் தன்னை தானே செதுக்கியபடி முன்னோடுகிறது. எவரெவரோ உடைத்துவிட எத்தனிக்கும் போதெல்லாம் அவர்கள் கையில் சிக்கியதை தன்னிலிருந்து கழற்றி எறிந்துவிட்டே உருண்டோடும் கற்கள். எவரின் அனுமானங்களுக்கும் நின்று பதில் சொல்வதில்லை. இறுதியில் இருண்ட காலத்திலிருந்து வெளிச்சம் உருவி வெளிவருகிறது ஒளிரும் கூழாங்கற்களாய் என்கிறார் மகாலட்சுமி. பெண் ரகசியங்களின் கலைக்கூடம். பெரும்பாலான ரகசியங்கள் தனக்குள்ளேயே மட்கிவிட அவள் ஒருபோதும் விரும்புவதில்லை. தன் ரகசியங்களை பகிர்ந்து கொள்ளும் சரியானதொரு மனதுக்காக அவள் அவ்வளவு ஏங்குகிறாள். வெளிப்படுத்தப்பட்ட ரகசியங்கள் வெட்ட வெளியில் காட்சிப்படுத்தப்படும் போது தானொரு தோண்டி எடுக்கப்பட்ட புதை படிமமாக மாற்றப்பட்டதற்காக கூனி குறுகுகிறாள். இந்த உலகமே ரகசியங்களின் புதைமேடுதானே. பெண் ரகசியங்களின் மீது மட்டும் ஏன் எப்போதும் ஒரு வெளிச்சம் திருப்பப்படுகிறது? பெண்ணின் ரகசியங்கள் மட்டும் ஏன் ஒரு திருவிழாவைப் போல் கொண்டாடப்படுகிறது? பெண்ணின் ரகசியம் கேலிக்கூத்தின் வெளிப்பாடாகவே திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்டதன் பின்னணியில் உள்ள ரகசியம்தான் என்ன? ஒருத்தி கவிதைகளுக்கும் இரவுகளுக்கும் திரும்புகிற பொழுது என்ற தொகுப்பில் பொன்முகலி கேட்கும் இந்த கேள்வி நடுத்தெருவில் ரகசியங்கள் அம்பலப்படுத்தப்பட்ட ஒரு பெண்ணுக்கானதாகவே முன்வைக்கப்படுகிறது. ஒருத்தி எப்போது கவிதைகளுக்கும் இரவுகளுக்கும் திரும்புகிறாள் என்பது ஒரு நல்ல கேள்வி. அது மறைமுகமாய் அவளுடைய அந்தரங்கத்தை கேள்வி கேட்பது, அவளுடைய நல்ல மற்றும் கள்ளக்காதல்களை பற்றி விசாரிப்பது, அவளுடைய இரு மார்புகளுக்கு இடையே உள்ள மச்சத்தை அவள் எப்போது கடைசியாக பார்த்தாள் என்பதை அறிய விரும்புவது, சிறிய வயது உடல் கிளர்ச்சிகளை தன்னை தொட்டறிய அனுமதித்த தோழியை, என் பிறந்த நாளன்று நிகழ்ந்த இறப்பை, நான் நேற்று பார்த்த மிக மோசமான படத்தை இரவுகள் முத்தமிடுகிற என் உடலை, இவை எல்லாவற்றையும் ஒரு வகையில் நான் இந்த கேள்விகள் எல்லாவற்றுக்கும் பதிலளிக்கவும் விரும்புகிறேன். அப்போது சூரியன் மறைக்கிற அந்தியில் என் மதுக்கிண்ணம் நிரம்பியிருக்கும். விடைத்தாள்களில் எல்லா கேள்விகளுக்கும் பூக்கள் வரைகிற சிறுமியாய் நான் மாறியிருப்பேன். நான் இந்த கேள்விகள் எல்லாவற்றுக்கும் பதிலளிக்கவும் விரும்புகிறேன் என்பது இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலளித்தே ஆக வேண்டிய கட்டாயத்தை பெண்ணுக்கு இந்த உலகம் நிர்பந்தப்படுத்தி இருப்பதும், சூரியன் மறைக்கிற அந்தியில் என் மதுக்கிண்ணம் நிரம்பியிருக்கும் என்பதன் மூலம் என் ரகசியங்களை ஒருபோதும் நானாக வெளிப்படுத்த விரும்புவதில்லை. அன்பென்ற காதலென்ற நட்பென்ற போதையை ஊற்றி என் வாயாலேயே நானாகவே உளரும்படி இந்த சமூகம் என் ரகசியங்களின் போர்வையை விலக்கி பார்க்கிறது என கதறும் குரல் கூட ரகசியமாய், மிக ரகசியமாய் கேட்கிறது. ரகசியங்கள் வெளிப்படும் சமயங்களில் எல்லா கேள்விகளுக்கும் பூக்கள் வரைகிற சிறுமியாய் ஒரு பெண் தன்னை தகவமைத்துக் கொள்கிறாள் என்பது அபத்தத்தின் உச்சமில்லையா? தன்னை தானே அலங்கரிக்கும், தனக்கு தானே கலக்கமுறும் காமுறும் குமுறும் பெண்ணின் அறைக்குள் எட்டி பார்க்க விளையும் கண்களில் கண்ணுக்கு தெரியாத ஊசியை ஒரு நாள் ஒரு பொழுதேனும் செருகுவதற்கான கணங்களோடுதான் நகர்கிறது பெண்ணின் கழுகு பார்வை. பெண்ணின் ரகசியங்கள் மீதான இந்த அத்துமீறல் வெறும் உடல் சார்ந்தது மட்டுமா? மானம் என்கிற சொல்லாடலின் மூலம் பெண்ணின் மனம் சார்ந்ததும் தான். அவளின் ஏகபோக மகிழ்ச்சியும் உணர்ச்சியும் இந்த சமூகத்தின் மீது ஒரு கலவரத்தை நிகழ்த்தி கொண்டே இருக்கிறது. அதனால்தான் சமூகம் என்னதான் நவீனமாக தன்னை மேம்படுத்தி கொண்ட போதிலும் பெண்ணை தன் கட்டுக்குள் வைத்திருக்க நவீன புராண கட்டுக்கதைகளை அவிழ்த்து விடுகிறது. நுட்பம் இணைய இதழில் கவிஞர் மஞ்சுளா எழுதிய கவிதை இது. ஜன்னல் வழியாக பூனையைப் போல் உள் நுழைகிறது வெளிச்சம், அதே ஜன்னல் வழியாக எலியைப் போல் வெளியேறுகிறது இருட்டு. ஒரே அறையில் அவை இரண்டும் சாத்தியமில்லை. என்னால் சந்தேகிக்க முடியாத இந்த இரண்டு ரகசியங்களை பற்றி ஒரு எலியும் பூனையும் நண்பர்களைப் போல விவாதித்துக் கொண்டே செல்கிறது அதே ஜன்னல் வழியாக. இக்கவிதையில் எலி, பூனை என்ற உருவகங்கள் சக ஆண் பெண் வடிவங்களின் மாற்றாகவே தென்படுகின்றன. வெளிச்சமும் இருட்டும் கூட பெண்ணின் ரகசியங்களை எட்டி பார்த்து திருப்தியுறும் மனித மனங்களின் மாற்று வடிவங்களே என மஞ்சுளா அம்பலப்படுத்தும் போது குற்றமுள்ள கழுத்து நிச்சயமாக ஒரு பக்கம் திரும்பிக் கொள்ளும். திடீரென உள்நுழைந்து பார்க்கிறேன் உன் அறையில். பாதி அருந்தப்பட்ட தண்ணீர், பாதி உண்ணப்பட்ட ஆப்பிள், பாதி கிழிக்கப்பட்ட நாள்காட்டி, பாதியில் நிறுத்தப்பட்ட கவிதை என உன்னை சரணடைந்த எல்லாமும் பாதியிலேயே நிற்கிறது.
என் நேசத்தைப் போல. மோட்சம் தர விரும்பா ஒருத்தி நரகத்தின் வாசலையும் அடைத்து வைத்திருப்பதன் நியாயமென்ன தேவி என தீபிகா நடராஜன் கேட்கும் கேள்விக்கு பின் எத்தனை கேள்விகள்! திடீரென உள் நுழைதல் என்பதே ரகசியங்களை போட்டு உடைத்தல் தானே. இக்கவிதையில் பாதி என்ற சொல் பாடாய்படுத்துகிறது. சிவனின் சரிபாதி என்கிற பிதற்றலின் மீது காரி உமிழ்ந்திருக்கிறது. எந்த மோட்சமும் அடையா ஒருத்தி எப்படி இன்னொரு மோட்சம் தர விளைவாள்? தன்னுடைய நரகத்தின் வாசலுக்குள் வேறெவரும் நுழைந்து விடாதபடிக்கு பெண் எவ்வாறு சில கதவுகளையும் பூட்டுகளையும் வைத்திருக்கிறாள் என்கிற வெளிப்பாட்டு முறைமை பெண்ணின் ரகசியங்களுக்குள் நுழைந்து பார்க்க விரும்புவோருக்கு சரியான சவுக்கடி. லைலா கயஸ் என்னும் கவிஞரின் கவிதை இது. சொல் எனும் நெல்லுமாவை உப்பிட்டு பிசைகிறேன், கச்சிதத்தை பற்றி கவலையில்லை. கடல் வியக்கும் வகையில் தேங்காய் வெல்லம் சேர்த்து அபூரணமாகாமல் ஒரு பூரணத்தை செய்துவிட வேண்டும். பூரணத்திலிருந்து பூரணத்தை பிரிப்பவர்கள் மத்தியில் வார்த்தையை அளந்து பேசு என்கிற மிரட்டல் சொல்லாடல் பெரும்பாலும் இன்றும் பெண்ணுக்கானதாகவே பிரயோகிக்கப்படுகிறது. பெண் ஒரு வார்த்தையை சொல்லும் முன் பிறர் ரசிக்கும் விதமாக கொஞ்சம் கூட முகம் சுளித்து விடாதபடி தித்திப்பு கூடிய இனிப்பு தடவி எப்படியெல்லாம் சூதானமாக பேச வேண்டும் என்பதை இந்த உலகம் பெண்ணுக்கு மட்டும் எப்படி சொல்லிக் கொடுத்திருக்கிறது என்பதை கடல் வியக்கும் வகையில் தேங்காய் வெல்லம் சேர்த்து என்கிற வரி வெளிப்படுத்துகிறது. சரியான வேக்காட்டில் அவித்தெடுத்த பச்சரிசி மாவில் தேங்காய் வெல்லம் ஏலக்காய் துருவல் பாகு மாதிரியும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் பதத்தோடு எடுத்து இளஞ்சூட்டோடு பூரண கொழுக்கட்டை ருசித்தவர்களுக்கு தெரியும். சொற்களும் அதுபோல் பதமானவை, இதமானவை, சுவையானவை என்று. மனக்குளத்தில் ஒவ்வொரு சொல்லாயிட்டு நிரம்பிவிடத் துடிக்கும் பேராவல் உனக்கு. சொற்களில் நிரம்பிவிடாத வனைய முடியாத குடங்கள் என்னுடையது. வானளக்கும் பறவைக்கு நிலம் மீது எதற்கு கண்கள் என்கிறாய். இளைப்பாறுதலுக்கான நிலம் மறைத்த பெருமரம் ஒன்றிற்கான தேடல் இது என்கிறேன் என்று சொல் என்பது மௌனங்களை வெளியேற்றிவிட்டு இரைச்சல்களை கொட்டுவதல்ல. மனக்குடம் முழுமையும் சொட்டு சொட்டாய் நிரப்பும் நுண்வழி பாதை எனச் சுட்டும் யாழினி அதோடு நில்லாமல் அளந்து பேசுவதற்குரியதல்ல சொற்கள், அது இளைப்பாறுதலுக்கான ஒரு ஆசுவாசம் எனவும் சொற்குற்றம் பொருள் குற்றம் தவிர்த்த சொல் ஒன்றுக்கான தேடலின் மீதுதானே நம் மொத்த கவனமும் உள்ளது. பெண் கவிஞர்களின் நவீன கவிதைகள் தொடரை மீண்டும் நாளை கேட்போம் அன்பர்களே.